நான் டிசிஷன் எடுத்துட்டேன் ஸ்கூல் படிக்கிறப்போ I want to get into media, but initially I didn't know where to go into media.
oh.
எனக்கு இப்ப பொறுத்த வரைக்கும் மேஜர் பெரிய difficulty was you know accepting myself that I can be a good actress or I can do this acting thing. நான் இன்ஸ்டால அவங்களோட அந்த ரெமோ ரீக்ரியேஷன் பண்ணி போட்டப்போ தான் எனக்கும் தெரிஞ்சது, நான் ஆ, என்ன நடக்குதுங்க.
ஆமா.
அது ஒருத்தர் இந்த டாபிக் ஒன்று ஆரம்பிப்பாங்க, அது இங்க அங்க அங்க இங்கன்னு போயிட்டு கடைசியில வந்து பா நாளைக்கு ஒரு நாள் வாழ்க்கையில ஒரு நாள் இப்படி ஆகணும்ப்பா நம்ம எல்லாருமே அந்த மாதிரின்ற ஒரு டிஸ்கஷன்ல வந்து நின்றோம்.
ஓகே.
அது வந்து நின்று அடுத்த செகண்ட் ஆமா அடுத்த சீன் என்ன இருக்கு, நம்ம என்ன போய் பண்ணலாம். ஆஃப்டர் ஒரு ப்ராஜெக்ட் இங்க சீரியல் ஒன்று பண்ணிட்டு தென் அந்த மூவிலையும் பண்ணதுக்கு அப்புறமா I am learning a lot of my mistakes.
Tele Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் கல்யாணி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா, சிறகடிக்க ஆசையில நீங்க பார்த்திருக்கக்கூடிய வித்யா அவர்கள், வித்யாவாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஸ்ருதி அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர். எப்படி போயிட்டு இருக்கு? How is life?
Going good. Serial ட்ராக்கும் அப்படியே நல்லா போயிட்டு இருக்கு, லைஃப் ட்ராக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு.
சீரியல் லைஃப் ரெண்டுமே நீங்க கொலாப் பண்ணி சொல்லிட்டீங்க. But I wanted to start with your serial experience.
Yeah
So உங்களுடைய முதல் சீரியல் இன் டெலிவிஷனில் உங்களுக்கு எப்போ கால் வந்தது?
yes,
What was that moment for you?
last March call வந்துச்சு.
Okay
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மார்ச்ல I got a call that இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, ஆடிஷன்ஸ் போகுது, do you want to try இட்னு வந்தது. I did go, I auditions போனேன். And then within a few டேஸ்லேயே I got the call, okay finalised ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
okay.
அப்புறம் அப்படியே இம்மீடியட்டாகவே ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. I think நான் என்னோட ட்ராக் வந்து இம்மீடியட்லி ஆஃப்டர் Rohini இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறமாவே நான் இன்ட்ரடியூஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே ட்ராக் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அது சும்மா ஒரு கேரக்டரா இருக்கும்னு நினைச்சது பார்த்தா நம்ம கேரக்டருக்கும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு இப்போ ஒரு தனி ரெக்கக்னிஷனே வந்து it is a whole thing. நம்ம கேரக்டரே is a separate thing, people actually like it. சரி இப்படி ஒரு பொண்ணு இருக்கா, என்ன கொஞ்சம் ஃப்ராட் தனம் பண்றா அவ ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்கு, பட் பரவாயில்ல நல்ல ஃப்ரெண்டா இருக்கா, துக்கத்துலயும் சந்தோஷத்துலயும் ஃப்ரெண்டோட சப்போர்ட்டா இருக்கான்னு சொல்லிட்டு we got a good name.
ம்
So
தோள் கொடுக்கும் தோழன்கிற மாதிரி. Right.
yes, so அப்படி ஒரு நேம் நமக்கு ஒன்று கிடைச்சிருக்குன்றது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம்.
Okay,
ரொம்ப I'm blessed to get this opportunity. So அதையும் தனியாக I'm just feeling good.
great great. I think அது ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது நல்லா இருக்கும் உங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன். பட் எனக்கு என்ன கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை அப்படின்னா, சீரியல் வந்து முதல் சீரியல் இல்ல, முதல் டெலிவிஷன் பிரசன்ஸ்.
Yes yes
so வீட்ல என்ன சொல்றாங்க, என் எக்ஸ்பீரியன்ஸா எப்படி இருக்கு உங்களுக்கு?
வீட்டில் ஸ்டார்டிங் தேவர் லைக் ஐயோ சீரியல் பெருசு, ஃபர்ஸ்ட் டெலிவிஷன் அப்பியரன்ஸ் என்ன ஆகும் ஏதாகும், அந்த பயம், சின்ன சின்ன பயம் அப்படி இருக்கும் தான்.
ம் ம்
பட் நம்ம சமாளிச்சு அவங்கள எல்லாத்தையும் ஓகே பெரிய பிரச்சனை இல்லைன்னு போய் இப்போ போக போக வீட்டுல வந்து அடுத்து என்னதான் நடக்க போகுது, நீ இப்போ அப்டேட் கொடுக்க போறியா இல்லையா, ஷூட்டுக்கு போயிட்டு வந்தேன் இப்ப மாமா நான் ஷூட்டுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, வந்தோடனே இப்ப அடுத்து என்ன போகுது, என்ன சீக்வன்ஸ் போச்சு, இப்ப மாட்ட போறாங்களா இல்லையா, நீ மாட்ட போறியா இல்லையா, அப்படிதான்.
அவங்களே கேக்குற அளவுக்கு பயங்கரம்.
ஐயோ என்னடா இப்படி வந்துருச்சே அப்படின்ற நிலைமைக்கு இப்ப மாறி இருக்கு. அண்ட் my journey Very beautiful journey. அதான் நான் சொல்ல, கண்டிப்பா it's a very beautiful journey. It's a very blessed journey that I'm getting. The experiences, the learning opportunities எல்லாமே. so
What did you learn? என்ன கத்துக்கிட்டீங்க? குமரன் சார் டைரக்ஷன்ல ஒர்க் பண்றது is like working with magnum opus சொல்லலாம் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில.
எஸ் எஸ்
ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு? என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க அவர்கிட்ட இருந்து?
நீங்க சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டெலிவிஷன் ஷோ.
ம்.
ஸோ வரப்போவே கொஞ்சம் பிளாங்க், கொஞ்சம் இல்லை, நிறையாவே பிளாங்காக தான் வந்தேன்.
ம்.
ஏன்னா என்- அப்பப்போ யூடியூப்ல ஏதாவது நடிக்கிறதுன்னு நம்ம பண்ணாலுமே டெலிவிஷன், அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ பெரிய டைரக்டர்ஸை நமக்கு ஒரு சின்ன ரோல் கொடுத்தாலுமே நம்ம அது அழகா பண்ணா மட்டும்தான் நாளைக்கு அந்த அவுட்புட் கொஞ்சம் பெருசா வெளியே வரும், பீப்புள் will like இட்ன்ற ஒரு பெரிய ஃபியரோட தான் நான் வந்தேன். ஸோ ஆனா அந்த ஃபியர் எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாளுமே when I initial ஸ்டேஜஸ்ல, இப்போ வரைக்குமே when I go on set that day, I will go and be like, அவர் சொல்வார், ஒரு ஸ்கிரிப்ட் வந்து சொல்லுவாரப்ப அந்த சீன் பேப்பர் ப படிக்கிறப்போ இல்லை ஷாட் நடி நடிக்கிறப்போ கூட சம்டைம் ஹில் டீச், இதை இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும் உங்களுக்கு, இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்க, டைலாக் இப்படி டெலிவர் பண்ணுங்க, இல்ல இந்த டைலாக் சொன்னோன்னே இந்த எக்ஸ்பிரஷன் டக்குன்னு இதை போட்டுரு, ஸோ அப்போ அதை நம்ம கேமரால கேப்சர் பண்றப்போ கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அது பண்ண பண்ண I got to know more about acting.
okay. ம். ம்.
So he taught me lot about that. I'm still learning. There's nothing you can stop learning. So I've still learned a lot, and I have also started to learn how to handle life myself. The serial entirely has given me so much learning experiences. Acting, acting on screen வேலை அதெல்லாம் different. But ஆனா personally it has given me a lot of courage throughout my journey. நான் அதான் சொல்லுவேன். Somehow, somewhere இதனால I I know a good part of me has evolved and I'm shaping myself into a better person for the future tomorrow. And இது வந்து எனக்கு ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரி ஒன்று இருக்கு அதுக்கு.
ம்.
ஸோ அதனால தான் I am like everyday very blessed. Okay, நம்ம இவ்வளோ ஒரு பெரிய சீரியலோட ஒரு சின்ன பார்ட்டா இருந்தாலுமே நம்ம இவ்வளோ பெரிய சீரியலோட ஒரு சூப்பரான ஒரு பார்ட்டா இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல that's there.
Okay. Literally நீங்க பேசும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த இங்கிலீஷ் கிளாஸ்ல ஸ்கூல்ல எல்லாம் வந்து who am I அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துட்டு லைனா பேசுவாங்க பாத்தீங்களா, லிஸ்ட் போட்டு, அந்த மாதிரி லொ- லொ- லொ பயங்கர ஃபாஸ்டா பயங்கரமா பேசுனீங்க. Very nice. But I think நீங்க வந்து உங்களுடைய கெரியர் ஆரம்பிச்சது வந்து இந்த டெலிவிஷனோட ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி யூடியூப்ல எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க.
Yeah,
So how did you end up doing acting?
it was actually very ஸ்பான்டேனியஸ்ன்றதை தாண்டி I, என் ஃப்ரெண்டுக்கு வர வேண்டியது எனக்கு வந்துருச்சு.
ரைட்.
அப்படிதான் ஆறவே மிச்சது. I did viscom. So ஸ்கூல்லேயே இது காலேஜ் நான் விஸ்காம் தான் பண்ணேன்.
ம். ஓ ஓகே, விஸ்காம் தான் பண்ணிருக்கீங்க.
எஸ், விஸ்காம் தான் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
டெலிவிஷன் ப்ரொடக்ஷனில் தான் ஸ்பெஷலைஸ் பண்ணேன். ஸோ ஒன் ரேண்டம் டே காலேஜில் I got a call from my friend, இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு, நான் ஆக்சுவலி இவ்வளோ தான் கூப்பிடலான்னு நினச்சேன், பட் ஆனால் அவள் அவைலபிளா இல்லை, நீ வரியான்னு. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம எல்லாமே கற்றுக்குறோம், இதுவும் கற்றுப்போமே, ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு வந்தது. That became such a beautiful journey right now for me.
A very blessed journey became.
Okay. Right.
So அப்படிதான் ஆரம்பிச்சது.
ஓகே, உங்களுக்கான what you wanted to become? இப்போ டெலிவிஷன் உள்ள வந்திருக்கீங்க, இப்போ கேரக்டர் ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் உங்களுக்குன்னு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும்ல, இந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆசை என்னவாக இருக்கு?
எல்- எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் ஒரு ஒரு ஆசை தான், ஒரு நல்ல லீட் கேரக்டர்ல சூப்பரா பண்ணணும்னு. எனக்கு என்ன ஒரு ஆசைனா, நம்ம என்ன கேரக்டர் கேரக்டர் ரோலா இருந்தாலும் சரி, லீட் ரோலா இருந்தாலும் சரி, பண்றது வந்து ஸ்ட்ராங்கான கேரக்டரா இருக்கணும். Somehow somewhere I should keep learning. அந்த கேரக்டர், ஒவ்வொரு கேரக்டருமே எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணும். அந்த ஒரு ஆசையா இருக்கு. இப்போ இதுல இப்படி ஒரு கேரக்டர் பண்ணேன்னா, next I want to do something little bit more different. அப்படிதான் எனக்கு வந்து அந்த ஆசை இருக்கு. அந்த ஆசைன்ற ஒரு விஷயம் அடங்காதுதான் தெரியும், but I I keep I want to try new things.
Right
So டெஸ்டினின்றது want to become a very big actress.
Okay ரைட்
அது இருக்கு கண்டிப்பா. அந்த ஜேர்னி வந்து நியூ நியூ சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டே போனா நமக்கும் அதுக்கு ஒரு கிக்கா இருக்கும், and we'll learn also lot of திங்ஸ்ன்றது தான் நம்ம பெர்ஸ்பெக்டிவ்.
சூப்பர். இப்போ இந்த சிறகடிக்க ஆசையில உங்களை பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து நமக்கு லைஃப்ல இருந்தா நம்ம எங்கேயோ போயிருவோம்டா, அந்த ஃபீலிங் தான் இருக்கு. அவ்வளோ வந்து கேடுத்தனம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணா கூட அது பயங்கர சில டைம் வந்து கியூட்டாக இருக்கு. ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்குல்ல. அந்த மாதிரி ரியல் லைஃப்ல உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட் இருக்காங்களா? ஸ்கூல்ல, காலேஜ்ல மேபி நம்ம பண்ண சின்ன சின்ன விஷயங்களை மறைக்கிறதுக்காக கிராங்கியா சில விஷயங்கள்லாம் பண்ணிருப்போம்ல, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? ஏதாவது ரிலேட்டபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கா உங்களுக்கு?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ கூட I have a very close friend of mine. நான் இப்போ ஃபோன் பண்ணாலுமே ஃபோன் எடுக்க மாட்டா, அது வேற விஷயம், ஃபோன் எடுக்க மாட்டேன்.
Okay.
But I have a very close friend of mine. என்ன ஃப்ராட் தனமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கூடயே இருப்பா. எல்லா சம்டைம் அவளே ஐடியா கொடுப்பா, இப்படி பண்ணு, இந்த விஷயத்துக்கு இப்படி பண்ணுமா, கரெக்டா இருக்கும், இப்படி பண்ணு.
ஓ!
நம்ம some ninety nine percent of the time அவங்க கொடுக்க ஐடியாவை நம்ம யூஸ் பண்ணிக்க மாட்டோம்.
ம்.
பட் அது யூஸ் பண்ணி அது உருப்படாம போச்சுன்னா அது ஒரு சண்டை ஒரு மூணு வாரத்துக்கு போகும்.
ரைட்.
நீ கொடுத்த ஐடியானாலதான் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு, அந்த மாதிரி. சோ யா, இருக்காங்க. I have this one good friend of mine.
Okay.
Just like I am for Rohini, I have a friend.
Okay, so நீங்களும் ரோஹிணியுங்கிறது வந்து நீங்க ஆன் ஸ்கிரீன்ல சொன்ன மாதிரி, I think of ஸ்கிரீன்லயும் நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. கப்பிள் ஆஃப் டைம்ஸ் நாங்க செட்ல பார்க்கும்போது உங்களை மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு உங்களுக்கு ஷூட் நடக்கல. And two or three times நாங்க வந்த போதும் அதே மாதிரி இருந்தனால உங்களுடைய ஆஃப் ஸ்கிரீன் பாண்ட் எப்படி இருக்கும்?
ஆஃப் ஸ்கிரீன் பாண்ட் வந்து ஆன் ஸ்கிரீன்ல இருக்கிற மாதிரியே தான் அப்படியே இருக்கும்.
ஓகே.
It ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப ஜோவியலா, ரொம்ப ஹாப்பியா பேசிப்போம். எல்லா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிப்போம். I did learn a lot from Salma. I ஆரம்பத்துலேருந்து till now also I keep learning a lot from her. Like ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் அடாப்ட் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்கள பார்த்து கத்துக்கிறது தான். அவங்கள பார்த்து நல்லா கத்துப்பேன். And very amazing person, very jovial person. நிறைய பேசுவோம் நாங்க, நிறைய பேசுவோம்.
ஓகே. ரைட்.
எங்க ரெண்டு பேரோட அந்த வீடு சீக்வன்ஸ் இருக்கிறப்போ இல்லை எங்கேயாவது போறப்போ நிறைய பேசிப்போம், நிறைய கலாய்ச்சிப்போம். அவங்க நிறைய கவுண்டர் போடுவாங்க. அந்த கவுண்டர் நம்ம ஓகே, இந்த கவுண்டர் நல்லா இருக்கு, மைண்ட்ல எடுத்து வச்சு நம்ம வேற எங்கேயாவது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! அந்த மாதிரிலாம் நோட்ஸ்லாம் எடுத்துக்கிறீங்க.
ஸோ அதெல்லாம் பண்ணுவோம். She is such an amazing person she is.
Okay, இவ்வளோ நீங்க அழகா ஆன்சர் பண்ணனால இப்ப நான் கொளுத்தி போடுறேன். அந்த செட்ல எல்லாருமே பயங்கர ஃப்ரெண்ட்லியாக ஒரு மாதிரி கார்டியலான ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அது நாங்களே பார்த்திருக்கோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு ஸ்ருதி அவர்களுக்கு வந்து யார் ரொம்ப க்ளோஸ் செட்ல?
ஐயோ, என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க.
இப்ப பாருங்க, இப்ப எப்படி பதில் சொல்றீங்க நான் பாக்குறேன்.
ஐயோ, ஏங்க நிறைய பேர் இருக்காங்க.
சும்மா I think one to five அப்படியே ரேங்க் கூட நீங்க பண்ணலாம். மேபி உங்களுடைய பர்சனல்ஸ் நிறைய ஷேர் பண்றது வந்து யார் கூட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அவங்களோட தானே நம்ம பண்ணுவோம்.
நான் யார் கூட இப்போ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னா சல்மாவோட தான் பண்றேன். அவங்களோட தான் நிறைய sequences இருக்கு, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு.
Right,
I think yes, I am very closer with Salma than other people on the set. Like எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே ரொம்ப ஜோவியலா ஜாலியா பேசிப்போம்.
hmm I get it.
ஆஹ் எல்லாருக்கும் இந்த சீக்வன்ஸ் வரப்போ, but my sequences a lot with Salma. அவங்க ரோஹிணி கேரக்டர் இருக்கறனால I think I'm much more closer with her than other people on the set.
Okay, and I think talk of the டவுனாக இருக்கிறது வந்து வெற்றி அண்ட் வைஷு கல்யாணம் அப்படின்னு சொல்லலாம்.
Yes yes.
அவங்களுடைய கல்யாணம் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும்போது எப்படி இருந்தது? எப்ப தெரிய வந்தது?
இன்ஸ்டால அண்ணா போட்டுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது.
போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்குமா?
அண்ணா இன்ஸ்டால அவங்களோட அந்த ரெமோ ரீக்ரியேஷன் பண்ணி போட்டப்போதான் எனக்கும் தெரிஞ்சது.
ஆமா,
நான் ஆ, என்ன நடக்குதுங்க, எப்போ வெற்றிக்கு கல்யாணமா அப்படின்னு ஆயிருச்சு.
வெற்றிக்கு கல்யாணமா அந்த மாதிரி ஒரு
அதுக்கப்புறம் ஃபேன் பேஜஸ் என்கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமான்னு. எனக்கே தெரியலன்னு ஷாக்ல நான் சுத்திக்கிட்டு இருக்கேன், இதுல நீங்க என்கிட்ட கே- கேக்குறீங்களா அப்படின்னு. சோ யா, அது ரொம்ப பெரிய ஷாக்கா இருந்தது. சைலண்டா இருந்தாரே நம்ம அண்ணன், இப்போ என்னடானா பொஸ்கன் கல்யாணம் ப- பண்றேன்னு சொல்லி வந்து நின்ட்டாருன்னு சொல்லிட்டு it is a very big thing.
I mean more than love அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கணும்ல. ஸோ எந்த ஃபேக்டர் வந்து பயங்கர இம்ப்ரெசிவா இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
நானும் அவ்வளோ ஒன்றும் பார்க்கல, but as far as I've seen, அவங்க இன்ஸ்டால போட்டிருந்த ரீல்ஸ் எல்லாம் கூட பார்த்தப்ப they have this comedy factor. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கலாய்ச்சி அந்த லவ் இது பண்றது, அதை பார்த்தேன்.
ஓகே,
So that was really nice.
Rose culture.
Yes,
Okay,
அதான். So that was really nice. So பா காலையில பாக்குறப்போ it was like they were such a happy cute couple. பாக்குறப்போவே பா சூப்பரா இருக்காங்க அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
சுத்தி போட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், லைவ்லியா இருக்கிற ஒரு கப்பல் அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ், வெரி லைவ்லியா இருந்தாங்க அண்ட் வெரி கியூட்டா இருந்தாங்க. This roast culture maybe அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த லவ்வை ஏத்தி விடலாம். ஸோ நல்லா இருந்துச்சு அது.
Coming back to Siragadikka Aasai, அடுத்து உங்களுடைய ட்ராக் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறது உங்க அம்மா கேட்டாங்க இல்லையா, அதே கேள்வியை நானும் கேட்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக உங்களை இன்டர்வியூ எடுக்கிறேன் அப்படின்னா கீழே வந்து Tele Vikatan பார்த்துருக்க எல்லாருமே பயங்கர கியூரியஸாக கேட்கறது, ரோஹிணி அவர்கள் எப்ப மாட்டுவாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திக்கிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு? Maybe a hint of it that you can share.
Already hint of it, அது நமக்கும் தெரிஞ்சிருக்கணும் சில விஷயங்கள். ட்ராக் நம்ம கிட்டயே சொல்லல, சொல் எனக்கே தெரியலங்க.
எனக்கே தெரியலங்க அப்படிங்கிற. ஓகே, பட் ஆனா ஒரு பிரைம் டைம் ஒரு நல்ல சீரியல்ல சூப்பர் ரேட்டிங் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல்ல லேண்ட் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுல கன்சிஸ்டன்டா அழகா பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
பெரிய விஷயம் தான்.
இப்ப வெளில போனீங்க அப்படின்னா அந்த ரீச், ரெக்கக்னிஷன் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அப்படியே பயங்கர திருப்தியாக இருக்கும்ல. அந்த ஃபீல் எப்படி இருக்கு? மறக்க முடியாத ஏதாவது மொமெண்ட் அந்த மாதிரி இருக்கிறது ஷேர் பண்ண முடியுமா?
ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கும். எங்க போனாலும் எல்லா இடத்துலயும், இப்போ கோவில் போனாலும் ஷாப்பிங் போனாலும் எங்க போனாலும் பீப்புள் ரெக்கக்னைஸ் பண்றாங்க. So that is very happy in itself. எப்போ ரொம்ப இதாயிடுச்சுன்னா, I think ஃபேமிலியோட ஒரு வெட்டிங்காக கடலூர் போனேன்.
ஓகே.
ஃபேமிலி மெம்பரோட ஒரு வெட்டிங்காக. ஸோ அங்க நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாரும் அவ்வளோன்னு கண்டுக்கிறது இல்லை, நம்மளும் அதை பத்தி பார்த்துக்கிறது இல்லைன்னு விட்டுருச்சு. ஸோ அங்கேருந்து ரிட்டர்ன் வரப்போ ஸ்டேஷன்ல ஒரு ஹியூஜ் குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு என்டையர் ஃபேமிலியே பார்த்துட்டு என் ஃபேமிலியை தள்ளி விட்டு அவங்க வந்து நின்று ஃபோட்டோ எடுக்க வந்துட்டாங்க.
ஆ
மொத்த ஃபேமிலியுமே பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷாக். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி அவங்களும் நேர்ல பாக்குறாங்க. அம்மா is used to it, so she is fine with it. But மொத்த ஃபேமிலியுமே ஃபர்ஸ்ட் டைம் அப்படி பாக்குறாங்கன்றதுனால, அதுவும் நான் கூட ஊருக்கு கிளம்பல, எங்க ரிலேட்டிவை சென்ட் ஆஃப் பண்ண போனேன், அங்க நடந்த இந்த சம்பவம். So that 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 is very close to my heart. And other than தட்னாலே எங்க போனாலுமே இப்போ யாராவது நான் ரெக்கக்னைஸ் பண்ணாலே I take in each and every moment. அது நமக்காக வர ஒரு ரெக்கக்னிஷனா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கான ரிவார்ட் அது. So I take each and every moment.
Okay. நீங்க இப்போ பேசின அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல எனக்கு I think I understand that out of nowhere நீங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி வரும்போது கண்டிப்பாக தொடர்ந்து அந்த ஜேர்னில நம்ம எவ்வளோ ஹாப்பியாக ஜாய்ஃபுல்லாக இருந்தாலுமே அந்த ப்ராசஸ் சம்டைம்ஸ் ரொம்ப ட்ரைனிங்காக இருக்கலாம், சம்டைம்ஸ் நிறைய சேலஞ்சஸ் இருக்கலாம். அந்த மாதிரி ஸ்ருதி அவர்கள் கடந்து வந்த பாதையில இருந்த சேலஞ்சஸ் பத்தி ஷேர் பண்ண முடியுமா?
சேலஞ்சஸ் ஃபேஸிங் நிறைய இருக்கு. இனிஷியலாகவே நான் டிசிஷன் எடுத்துட்டேன் ஸ்கூல் படிக்கிறப்போ I want to get into media, but initially I didn't know where to go into media.
oh ம் ம்
So நான் டிசிஷன் எடுத்துட்டு டுவெல்த் முடிச்சுட்டு when I came back to Chennai and went into college, obviously ஸ்டார்டிங்ல அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. So it took a lot of time for me to actually convince them to get into a spot where this is also a career, this is also a passion, this can be fulfilled ன்னு சொல்லிட்டு.
ம் ம்
Once that got cleared, the next step was the extended family. So என்னதான் நம்ம வந்து அப்பா அம்மாவுக்கு மட்டும் நம்ம ஆன்சரபிளாக இருந்தாலும் ஓகேனாலுமே சம் பாயிண்ட் ஆஃப் டைம் நம்ம அவங்களுக்கும் ஆன்சரபிளாக இருந்து தான் ஆகணும். ஸோ அந்த கன்வின்சிங் போக, and then after that challenges of you know getting a proper work, ஒழுங்கா நம்ம வந்து நம்ம போற பாதை கரெக்டுன்னு நமக்கு தெரிஞ்சாலுமே there there will be some difficulties some or the other way. அது எப்படி வேணா வரலாம். ஸோ அது நம்ம என்கவுண்டர் பண்ணுவோம். சம்டைம் அது ஒரு டிஃபிகல்ட்டி நமக்கு ரெட் கார்டாவே காமிக்கும், ரெட் ஃபிளாகாவே இருக்கும். பட் அது ரெட் ஃபிளாக்னு தெரிஞ்சும் நமக்கு தெரியாத மாதிரி கலர் பிளைண்டா இருக்கிற மாதிரி அப்படியே அதுக்குள்ள போயிடுவோம் நம்ம. ஸோ அந்த அப்படியெல்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி I am where I am today. அதுக்குன்னு டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ண மாட்டோம்னு இல்லை, everyone does that. But எனக்கு பொறுத்த வரைக்கும் மேஜர் பெரிய difficulty was you know accepting myself that I can be a good actress or I can do this acting thing.
okay.
I, I, that was the hugest challenge for me. அது நான் சொல்வேன், because எதர்ச்சியா வந்தது தான். I really liked it beginningல. I really wanted to continue it a lot.
Okay.
I didn't know how. So once I started to get to know how it can be done, the next step was accepting myself. Am I worth it for this?
ம்
So அந்த process தான் that took a lot of toll on me. But இப்போ I'm happy.
Right, super.
ஸ்ருதி அவர்கள் வந்து உள்ள வரத்துக்கு முன்னாடி இமேஜின் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இப்போ நீங்க ஒரு கேரக்டர் ப்ளே பண்றீங்க அப்படின்னா there's always a take that அந்த கேரக்டர் வந்து இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் கூட அந்த கேரக்டர் ப்ளே பண்றதுக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
Yes.
So இதுல நம்ம வந்து தனியா நிக்கணும் அப்படின்னா நமக்காக ஒரு யூஎஸ்பி மாதிரி ஒன்று பில்ட் பண்ணுவோம்ல.
Yeah.
So ஸ்ருதி அவர்கள் அது எப்படி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது என்னவாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க?
Given the current character இப்போவே எடுத்தாலுமே I wanted to differentiate myself in சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ் போட்டால் அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி, டைலாக்கு ஏற்ற மாதிரி, அண்ட் நம்ம காஸ்டியூம்ஸ் காஸ்டியூம்க்கு ஏற்ற ஒரு ஹோம்லி கேரக்டர் மாதிரியே ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம இது பண்ணிட்டோம்னா அது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
ஓகே
சரி ஓகே, இந்த பொண்ணு எப்போவுமே பெரிய பெரிய தோடு போடுற பொண்ணாக இருக்கும், இந்த மாதிரி இந்த காம்பினேஷனில் சுடிதார் போடுற பொண்ணாக இருக்கும் அப்படி. அண்ட் ஆக்சுவலி கண்ணாடியோட தான் நான் பண்ணணும்னு நான் ஐ ஐ வேர் ஸ்பெக்ஸ், கண்ணாடியோட தான் பண்ணணும்னு இருந்தேன்.
ஓகே
பட் கேரக்டருக்கு கண்ணாடி இல்லாமல் பண்ணுறப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த வடிவேல் செட் பண்ணுற மாதிரி குட்டி குட்டி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அதை அதை டைலாக்ல போய் இன்சர்ட் பண்ணி விடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணி அதை நம்ம தனித்து கொண்டு போய் காமிச்சிடலாம். மற்றது என்னவோ டேரக்டர் சார் என்ன கற்றுக் கொடுக்குறாரோ அதை அப்படியே பண்ணணும் கரெக்டாக.
அடுத்தடுத்து உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் பத்தியும் எங்களுக்காக நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி யூடியூப்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது இது ஒரு லான்ச்சிங் பேடாக உங்களுக்கு இருந்திருக்கு. இதை கழிச்சு உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கு? மூவிஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான அப்ரோச்சஸும் வந்துட்டு இருக்கா?
ஆ வந்துட்டுருக்கு, மூவிஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்துட்டுருக்கு. I finished one, so அது ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருக்கு.
ஓகே.
அண்ட் அடுத்ததுக்கும் ஒன்று பேசிட்டு இருக்காங்க. I I am speaking for more serials also. So பார்ப்போம், let's see how life takes us.
So already ஒரு படம் முடிச்சதா சொன்னீங்க, அந்த படத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? Maybe few things that you can reveal.
Reveal characterisation maybe வேணா நான் அவ்வளோ கூட reveal, like I can I don't know if I can reveal that much details as of now, ஏன்னா ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே இன்னும் வரல. But it is a new movie. எனக்கு வந்து I did second லீடாக பண்ணியிருக்கேன் அதில்.
Okay
So technically speaking for the entire செட்டே it's a new movie. அதில் வந்து நான் பண்ணியிருக்கிற கேரக்டருக்கு வந்து நிறைய கேரக்டரைசேஷன் டிஃப்ரென்சஸ் இருக்கும்.
okay
so அந்த அந்த journey of you know ஸ்விட்சிங் from each character, like ஜேர்னியோட இது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் போகிறப்ப that you know அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னின்றதே நிறைய குட்டி குட்டி விஷயங்கள்னால நிறைய அஃபெக்ட் ஆச்சு நான் நடுவில். பட் அதெல்லாமும் கோ த்ரூ பண்ணிட்டு எப்படியோ உருப்படியாக பண்ணி it is good right now. டப்பிங்கில் பார்த்தா was very good right now.
okay
So waiting for the release of that.
super, looking forward to. I think நீங்க சீரியல்குள்ள வரும்போதே வீட்டில் வந்து நிறைய ஹெசிடேஷன் இருந்தது அண்ட் உங்களுக்குமே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து டுக் சம் டைம் இல்லை. இப்போ சீரியல் டு சினிமா அப்படிங்கும்போது அதுக்கு வந்து அனதர் லெவல் உங்களுக்கு வந்து யூ ஸ்விட்சிங் அப் இல்லை.
Yeah
so அதுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் இல்லை வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்கா, இல்லை நீங்க பர்சனலாக எவ்வளோ க்ரூம் ஆயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
மோர் தென் கன்வின்சிங் வீட்டில், because டெலிவிஷனாக இருக்கட்டும் சரி, சினிமாவாக இருக்கட்டும் சரி, entirely it's gonna come on screen. So ஒரு இப்போதைக்கு கன்வின்ஸ் ஆயிடுச்சு வீட்டில். So that's not an issue for me right now. I am looking to grooming myself a lot more because I want to learn more திங்ஸாக இருக்கட்டும் சரி, how you know ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன எக்ஸ்பிரஷனாக கூட எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம கொடுக்கணும், எப்படி எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் படிச்சாலே அதை எவ்வளோ நம்ம பர்ஃபெக்டாக நம்ம ஆடியன்ஸ்ட்டு கொண்டு போய் கொடுக்கணும், நமக்கு அந்த படிச்சோடனே வர நாலேஜ் எல்லாம் இருக்கா இல்லையா, அந்த விஷயத்துல I'm starting to groom myself a lot. So to get this journey there, because after ஒரு ப்ராஜெக்ட் இங்கே இப்போ சீரியல் ஒன்று பண்ணிட்டு தென் அந்த மூவிலையும் பண்ணதுக்கு அப்புறமா I'm learning a lot of my mistakes பண்றப்போ, since I learn a lot of my மிஸ்டேக்ஸ்ன்றதுனால அதெல்லாம் எப்படி ஃபியூச்சர்ல கரெக்ட் பண்றது, திரும்ப திரும்ப எப்படி பண்ணாம இருக்கிறது.
Okay. Okay.
So that is the thing I'm doing for myself.
Super. I think நீங்கன்னு இல்லை, எஸ்ஏ செட்ல நிறைய பேர் வந்து இப்போ மூவிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மூவிஸ்குள்ள போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் I think almost எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். பட் நிறைய பேர் பிஸியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்காச்சும் நீங்க செட்ல இருக்கும்போது பேரலல் டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கா? மேபி வந்து உங்களுடைய கனவுகளை அந்த மாதிரி ஷேர் பண்ணக்கூடிய அந்த கான்வர்சேஷன்லாம் இருந்திருக்கா?
ஆ நிறைய இருந்திருக்கு. லைக் ஜென்ரலா லைக் மோஸ்டா குட்டி குட்டி இது இல்லாம பெரிய ஃபங்க்ஷன் சீக்வன்சஸோ இல்லைன்னா ஆல் ஆர்டிஸ்ட் சீக்வன்சஸ் வரப்போ எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றப்போ அப்போ ஆரம்பிக்கும். யாராவது ஒருத்தர் இந்த டாபிக் ஒன்று ஆரம்பிப்பாங்க, அது இங்க அங்க அங்க இங்கன்னு போயிட்டு கடைசியில வந்து பா நாளைக்கு ஒண்ணு அப்போ வாழ்க்கையில ஒரு நாள் இப்படி ஆகணும்ப்பா நம்ம எல்லாருமே அந்த மாதிரின்ற ஒரு டிஸ்கஷன்ல வந்து நின்றோம்.
Okay.
அது வந்து நின்று அடுத்த செகண்ட் ஆமா அடுத்த சீன் என்ன இருக்கு, நம்ம என்ன போய் பண்ணலாம்,
<laughs> Okay, reality check.
அங்க இருந்து இங்க அப்படியே ஸ்விட்ச் ஆயிரும். But more than a reality check, it's like everybody is in the same இதுன்றதுனால they understand your feelings, you can understand their feelings. அதனால ஷேர் பண்றப்ப அந்த ஜென்யூனா அந்த ஒரு கான்வர்சேஷன் போறப்ப அது ஒரு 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 ஃபீல் குட், எல்லாமே ஒரு நல்ல ஃபீல் குட் சுச்சுவேஷனா இருக்கும். ஸோ அது பேசிட்டு நம்ம அடுத்த சீன் பண்றப்ப சரி ஓகே எல்லாரும் கேக்குறாங்க, நமக்கான நமக்கு அட்வைஸும் கொடுப்பாங்க, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணாதீங்க, அடுத்தது இப்படி இப்படி சூஸ் பண்ணிக்கோங்க இப்படி சூஸ் பண்ணிக்காதீங்க, you know better yourself in this that அப்படின்னு சொல்றப்ப ஆ ஓகே நமக்கு வந்து கத்து கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க, கலாய்ச்சி விடவும் நிறைய பேர் இருக்காங்க, அந்த ஒரு ஹாப்பி ஃபீல் ஒன்று இருக்கும்.
I got it. <laughs> ஓகே, சூப்பர். பொதுவாக மீடியால வந்து ப்ராஜெக்ட் சூஸ் பண்றதுல ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஃபர்ஸ்டே நல்லா அமைஞ்சாலும் அடுத்தது நல்லதா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
யா
இன்கேஸ் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் அடுத்து அந்த மிஸ்டேக்கை ரெக்டிஃபை பண்ணி இன்னும் நல்ல ப்ராஜெக்ட்ல லேண்ட் ஆகணும்.
யா
நம்ம நல்ல ப்ராஜெக்ட் நினைக்கிறத தாண்டி லேண்ட் ஆகுறது ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி.
யா
இப்போ உங்களுடைய கேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்டே ஒரு தரமான ப்ராஜெக்ட்ல இறங்கிருக்கீங்க.
எஸ்
அடுத்து நம்ம பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே, நம்ம எடுக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாமே மக்கள் அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அண்ட் I think நம்ம கூட ஒர்க் பண்றவங்களும் அதே எதிர்பார்ப்போட தான் நம்மள பார்ப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா எஸ் எஸ் கண்டிப்பா.
ஸோ அப்போ உங்களுடைய சாய்ஸஸ் வந்து எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஸோ அது ரொம்ப சூஸியாக இருக்கா, இல்ல how is it designed in your mind?
ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் I I think I am very much choosy with future projects I want to do. ஏன்னா after S A my mind is like இப்போ நம்ம கேரக்டர் ரோல்ஸுக்கு கூட அவ்வளோ பெரிய தப்புன்றது ஒன்றும் இல்லை. Because character ரோல்ஸ்க்கான எதிர்பார்ப்பும் ஆடியன்ஸ் மத்தியில நிறையவே இருக்காது. டெலிவிஷனாக இருக்கட்டும் சரி, மூவிஸாக இருக்கட்டும் சரி. So நம்ம அடுத்து நம்ம பண்ற என்ன ஒரு ரோலாக இருந்தாலுமே நமக்கான ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா ஆடியன்ஸ் கிட்ட அது ஒழுங்கா ரீச் ஆகணும்.
Right.
அந்த role positive, be it positive or negative, that's not a issue, but that role has to reach the audience properly.
ம்
அது எந்த வகையிலுமே ஒரு தப்பான கண்ணோட்டத்துல ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆயிடக்கூடாது.
அந்த ஒரு மெயின் கன்சர்ன் தான் எனக்கு இருக்கு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கேரக்டர் ஒரு பெரிய படத்துல ஃபைவ் மினிட்ஸ் கேரக்டர் ப்ளே பண்றோம், இல்லைன்னா ஒரு குட்டி படத்துல ஃபுல்லா நம்ம தான் ஹீரோயினா இருக்கிறோம், that's not an issue. ஆனா அந்த ஒரு கேரக்டர் ஆடியன்ஸ் கிட்ட ஒழுங்கா ரீச் ஆனாதான் அடுத்தடுத்து அந்த ஆடியன்ஸும் பாப்பா பார்க்க ஆரம்பிப்பாங்க. சரி ஓகே, ஒரு விஷயம் என்ன பார்ப்பாங்கன்னா, ஓ இந்த பொண்ணால இதெல்லாம் பண்ண முடியுமா? ரெண்டாவது விஷயம் சரி ஓகே நல்ல நல்லதா இருக்கு, அப்போ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கும் கரெக்டா இருக்கும், நமக்கும் அது வந்து it gives us a boost.
Right.
So that is my main thing.
ஏதாவது ஆடிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கா? I think இந்த சீரியலுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஆடிஷன் கொடுத்து மேபி அதுக்காக தீவிரமாக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அது நடக்கும்னு நினைச்சு அந்த மாதிரி ஏதாவது டிபிக்கல் எக்ஸ்பீரியன்சஸ் ஏதாவது?
சீரியலுக்கு முன்னாடி வர ஆடிஷன்ஸ்ல கூட எனக்கு இவ்வளோ ஹைப்பு வந்ததில்லை. But after serial once I started auditioning for movies or other serial ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மூவிக்கான ஆடிஷன் நான் போயிருந்தேன் a couple of months ago.
right.
So அந்த I was just waiting for like script scene paper கொடுத்துட்டு ரிஹர்ஸ் பண்ண சொல்லி இருக்காங்க. ஒரு அம்மாவும் ஒரு சின்ன பையனும் என்டர் ஆனாங்க ஆடிஷன் ரூம்ல. நம்ம நமக்கு நம்ம வேலை முக்கியம்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தப்ப, ஸோ that audition முடிச்சுட்டு நான் ரூம்ல இருந்து வெளியே வரேன்.
ரைட்.
ஸோ அந்த சின்ன பையன், அவன் பத்து வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையன் வந்து நீங்க வித்யா தானே siragadikka aasaiயில வருவீங்களே அப்படின்றான். எனக்கு அந்த மூமெண்ட் தான் பெருசா இருந்துச்சு. ஓகே, முன்னாடி கூட நமக்கு வந்து அவ்வளோ ரெக்கக்னிஷன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த டென்ஷனும் நமக்கு இருக்காது. நம்ம எப்பவுமே நமக்கு கிடைக்கணும்ன்றது நமக்கு கிடைக்கும் தான். பட் இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னிஷன் வந்ததுக்கு அப்புறம் அது இன்னும் ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகி அந்த ப்ராஜெக்ட்டுமே ஓகே ஆயிடுச்சு. ஓகே, நமக்கு ரெண்டுமே நல்ல விஷயமா நடந்திருக்கு, அப்ப இனிமே நமக்கு வாழ்க்கையில எல்லாம் நல்லதா தான் நடக்கும். அந்த மாதிரி எஸ், ஃபுல் ஃபுல்லா பாசிட்டிவா இருக்கிற கேரக்டர் தான்
அந்த மாதிரி ஒரு ஃபுல் பாசிட்டிவ். நீங்க கலகலன்னு சிரிக்கும் போதே அதை எங்களால ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் நம்ம மீடியாக்குள்ள வரதுக்கு முன்னாடியும் சரி, இல்லை மீடியாக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் சரி, நிறைய பர்சனாலிட்டிஸ் பாக்குறோம் அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் டேக் அவேஸாக எடுப்போம். பட் சில பேரை பார்க்கும்போதே நமக்கே தெரியும் இவங்க தான் நம்மளுடைய ஐக்கன் இல்லை ட்ரூலி அண்ட் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேஸ் நமக்கே வந்து தோணும். அந்த மாதிரி வித்யா ஆர் ஸ்ருதி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த inspiration in media, in cinema, television தான் யாரை சொல்வீங்க?
சிவகார்த்திகேயன் அண்ணா.
ஓகே, எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I been seeing his journey from the beginning. So ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ வரைக்கும் I have seen his entire journey. I've not had the privilege to speak with him, but I really love him a lot. He's such a big inspiration for me. ஒவ்வொரு படத்துலையுமே நான் படத்தை பார்க்கறத தாண்டி அந்த படத்தோட மேக்கிங்கை தான் நான் பார்ப்பேன். எப்போ அவரோட எஃபோர்ட் ஈக்குவலி எவ்வளோ போட்டிருக்கு. ஏன்னா இப்போ அமரனுக்கு அவரோட அந்த பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கலாம், ரெமோக்கு வந்து sitting four hours just to get the lady கெட்டப்பாக இருக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாற மாற ஆஹ் அவரோட இம்ப்ரூவ்மெண்ட் ஜாஸ்தி ஆக ஆக அவரோட டெடிகேஷன் டுவர்ட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அந்த டெடிகேஷன் அவர் எவ்வளோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் போட்டு அவரோட அந்த கேரக்டரைசேஷனை அடாப்ட் பண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்றாரு, அது அவ்வளோ நேச்சுரலாக தெரியுதுன்றதை பார்த்து such a big inspiration. I want to learn a lot from him. Like எப்படி வந்து ஒரு கேரக்டர் சொன்னாலே அதை எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறது, how can நம்மள நம்ம எப்படி மெழுகேத்துறது அந்த கேரக்டருக்காகன்னு I keep learning from him. I want to learn a lot from him. So very big inspiration.
Right. Cool. So இது வரைக்கும் நிறைய சீன்ஸ் நடிச்சிருப்பீங்க. அதுல வந்து I think நான் உங்கள்கிட்ட ஒரு மூணு சீன் கேட்கலான் இருக்கேன். எந்த அடிப்படையில் அப்படின்னா, ஒன்று வந்து மேபி நிறைய நேரம் கிரேசியாக இருந்து டேக் வாங்கினது, அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சு சொல்றது. சில சீன் வந்து பண்ணும்போதே மறக்க முடியாத ஒரு சீனாக இருக்கும். மேபி அதுல இருக்கக்கூடிய மோமெண்ட்ஸா இருக்கலாம், இல்லை ஆஃப் the screen மோமெண்ட்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி மறக்கவே முடியாத ஒரு சீன், மேபி அது ரெக்கக்னிஷனுக்காக கூட இருக்கலாம். அண்ட் மூணாவது, ஆஹ் உங்களுக்கும் சல்மா அவர்களுக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரியை உண்டாச்சு இந்த சீன் மூலமாக, ஒரு மேபி நாங்க இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிறதுக்கு இந்த சீன் ஒரு வாய்ப்பாக இருந்தது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியது.
ஸ்டார்டிங்ல தான் சீரியல் ஆரம்பிக்கிற புதுசுல தான் நிறைய டேக் வாங்குற சீன்ஸ் நிறைய போச்சு.
ம்
ஏன்னா கிளாஸஸ் போடுறதுனால சரியா பார்க்க முடியாததுனால சும்மா இந்த கவுண்டர் ஷாட்ஸ்க்கெல்லாம் எடுக்கிறப்போ சரி, இப்போ தெரியாதனமா கே லென்ஸ் பாக்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய சீன்ஸ் நிறைய டேக் வாங்கும். அப்புறம் போக போக நம்ம கத்துக்கிறதுன்றது இருக்கு. ஒரு ரெண்டு சீனு சொல்ல முடியாது. நீங்க ஸ்டார்டிங் எடுத்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா சீன்ஸ்லயுமே ஏதாவது ஒரு லூஸ் தனமா பண்ணி வச்சிருப்பேன் நான்.
ரைட்டு.
ரோஹிணி அப்போ ரோ- அப்போதான் ரோஹிணியும் மனோஜும் அவங்களோட அந்த கிளைண்ட்டோட பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு வருவாங்க பிஃபோர் மேரேஜ். பார்த்த புதுசுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு அந்த பிஏட்டு இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அது அவங்க முடிச்சுட்டு வந்து வீட்டுல உட்காந்து அந்த ட்ராஃபியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ நான் வந்து அவங்கள்ட்ட மனோஜ் பத்தி கேட்பேன். ஸோ அந்த சீன்ல தான் நிறைய நான் கண் ஃபுல்லா கேமராவை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஓகே.
அதனாலே நிறைய டேக் வாங்கிருச்சு.
திட்டு ஏதாவது வாங்குனீங்களா?
ஆஹ் வாங்கினேன், நிறையவே வாங்கினேன்.
ஓகே. அடுத்து செகண்ட் வந்து மறக்க முடியாத ஆன் ஸ்கிரீன் எக்ஸ்பீரியன்ஸ். மேபி அது உங்களுக்கு கிடைச்ச ரெக்கக்னிஷனாக இருக்கலாம், இல்ல வந்து ஆஃப் the screen நடந்த ஃபன்னால இருக்கலாம். ஏதாவது அந்த மாதிரி மறக்கவே முடியாத அந்த சீன் இந்த ஒட்டுமொத்த எஸ்ஏ எக்ஸ்பீரியன்ஸ்ல.
இந்த நவராத்திரியில அவங்க மாமியார் பாடுறது அந்த சீன் ஆஃப் ஸ்கிரீன்ல எடுக்கிறப்போவே செம்ம சிரிப்பு எல்லாருக்கும்.
ஏன்? ஓகே.
சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண முடியல. அது சிரிக்க கூடாதுன்னு நினைச்சாலும் அந்த சிரிக்க கூடாது சிரிக்க கூடாது நோ நோ நோன்னு நினைச்சாலும் செம்ம சிரிப்பு வந்துருச்சு அந்த சீன்ல. சோ அந்த சீன் நாங்க நாங்க நினைச்சது நான் நினைச்சது ஒரு மாதிரியா இருந்தா ஆன் ஸ்கிரீன்ல போய் அது இன்னும் வேற மாதிரியா போய் அண்ட் பிளஸ் எல்லா ஆல் ஆர்டிஸ்ட் ஒன்னா இருந்ததுனால அங்கங்க குட்டி குட்டியா கலாய்க்கிறது, எல்லாரும் கலாய்க்கிறதுன்னு சொல்லி பேசி பேசி அது ஒரு மாதிரி ஜாலியான ஒரு சீனா இருந்துச்சு. ஸோ அவங்க அந்த பாடுற சீன் நவராத்திரியில அதுதான் பிக் ஹிட்.
ஸோ ஃபுல் ஃபன்னுங்கிறனால அதை மறக்கவே மாட்டீங்க. அடுத்து வந்து உங்களுக்கும் சல்மா அவர்களுக்கும் அந்த கெமிஸ்ட்ரி வந்து வளர்றதுக்கு இந்த சீன் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு இருந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியது.
ஸ்பெசிஃபிக்னு ஒரு சீனும் அதுக்குன்னு இல்லை. I think the ஸ்டார்டிங்லேயே எங்க ரெண்டு பேருக்குன்னு எங்க வீட்ல எடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல நாங்க பைக்ல ஏதாவது போறதா இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி சீக்வன்சஸ் போக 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 it developed. So ஸ்பெசிஃபிக்கா இந்த ஒன்று சீன் இல்லை, ஒவ்வொரு சீன் பண்ண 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 அந்த கெமிஸ்ட்ரி, ரோஹிணி வித்யாவோட கெமிஸ்ட்ரி தானா இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்துருச்சு அது. So yes yes
ஆணித்தரமா வெளில தெரிஞ்சிருச்சு. Okay, super. All the best உங்களுக்கு. சிறகடிக்க ஆசையை தாண்டி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்க பண்ணணும்.
thank you,
நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ்ல பண்ணணும். All the best. Thank you.
thank you.